கச்சேரிக்கு பாட்டு பாட வந்தியா இல்லை வெத்தலை வைக்க வந்தியாடா? டேய்,
நீ பாட்டு பாட வந்தே ரவுடி போயிலடா.
நான் ரவுடி தான்டா.
ஆமா, புலம் தெரிஞ்சு விடு. அட
இங்க வாடா.
தம்பி, இதெல்லாம் வேற எங்கிட்டாச்சும் வச்சுக்க. என்னடா தப்பா சொல்லிவிட்டு நீ அடிக்க வர?
நீ என்னடா மதுரையிலிருந்து புதுக்கோட்டை வர வர இடையில என்னென்ன ஊர் இருந்துச்சோ எல்லா ஊர் பேரையும் சொல்றியாடா மெண்டல் பயல.
போன ஊரெல்லாம் மதிக்கணும்.
போன ஊருனா மதிக்கணுமா?
ஆமா, மதுரையில் வண்டி எடுத்தேன், நேரா மேலூர் வந்தேன்.
ம் ம் திருப்பத்தூர் வந்த, திருமயம் வந்த, புதுக்கோட்டை வந்து கட்டியாவேல் பேக்கரி வந்த.
மேலூர் வந்தோன்னே திருப்பத்தூர் வந்தேன். திருப்பத்தூர் வந்தோன்னே திருமயம் வந்தேன். திருமயம் வந்தோன்னே புதுக்கோட்டை வந்தேன். பேக்கரி வந்தேன்.
சரி.
பேக்கரி வந்தோன்னே அப்படியே நேராக மேலே பழவஞ்சி வந்து உள்ளே வந்துட்டேன்.
ம் சரி, நம்ம ஊர் பேர் என்னன்னு தெரில. சேந்தமங்கலம்.
இந்த வெள்ளமண்டைக்கு என்ன கணப்பு? 100 நாள் சம்பளம் ஏறிடுச்சோ? சம்பளம் ஏறலை. என்ன அவன் தூமியை குடிக்கா? ஐயே, அப்போ என்ன நல்ல கேள்வி வேற இருக்காடா.
அருமையான கேள்வி இல்லை.
தூமியை குடிக்கி. இன்னைக்கு டைட்டில் அதை வச்சிருங்கப்பா. இன்றைய நிகழ்ச்சி தம்பி, இந்த கூமாப்பட்டி ஆரம்பிச்சுட்டாங்களே, இந்த கூமாப்பட்டியும் இடியப்பம்னு சொன்னவனை பார்த்தேன்னா விதற அக்கா விட மாட்டேன். தாயிலே
உங்களை தாண்டா எச்சரிக்கிறாங்க ராமனே.
அவன் இடியப்பம் மட்டும் இங்கேருந்து அவன் திருப்பத்தூர் தாண்டி போயிடுறான். அவன் தட்டை எடுத்துட்டு போறான், தெருவில் தெரியான் திருமயத்தில். இந்த நொம்பலாமா? அதனால தப்பாலாம் சொல்ல மாட்டேன்.
ஆ வந்திருக்கோம்.
ஏன்னா இந்த இன்னைக்கு வந்திருக்கோம், நல்ல எல்லாம் ஆம்பளை ஆளுகெல்லாம் அருமையாக உட்காந்து கைதட்டி சிரிச்சு கச்சேரி பார்த்தாங்க.
ஆ
இந்த பொம்பளை ஆளுக பூரா நல்ல செய்வனை வச்ச ஆளுக மாதிரியே கிருன்னு உட்காந்துருச்சுங்க உட்காந்துருச்சுங்க.
கிருன்னு உட்காந்துருந்தாங்க.
இப்படி நாளைக்கு போற ஊர்ல போய் சொல்லணுமா இல்லையா?
ம் போற ஊர்ல சொல்லணுமா இல்லையா? ராம்நாட்டில்.
நாளைக்கு ராம்நாடா இடையில ஏற்கிற சிவங்கிலேயே.
ஆமா. சரி.
அதனால போன ஊரெல்லாம் மதிக்கணும்.
ஆ மதிக்கணும்.
தப்பாவெல்லாம் சொல்லலை, என்னை அடிக்க வராத.
சரி, நான் அடிக்க மாட்டேன் இனிமேல், வா.
இன்னொன்று சொல்றது தெரிஞ்சுக்க, ஒரு ஆம்பளை ஆளுக்கு துணைக்கு போ,
ம் சரி.
கப்பு தண்ணினாலும் வாங்கி தருவாங்க.
ம்
நான் பொம்பளை புள்ள பின்னாடி போனேன்னு வச்சுக்க,
அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உன்னை அடிக்க வந்தேன்னா
ஊருகா மட்டை கூட வாங்கி தர மாட்டாளுங்க. ஏன்னா பேரில் உள்ளே நக்க விட்டுருவாளுங்க.
ஒரு ரூபா ஊறுகா மட்டும் வாங்கி தர முடியாதா நீனு?
அது ஐபோனே செகண்டில் வாங்கிட்டு தெரியுது. ஆமாம், அதனால தப்பாக சொல்லலை.
சரி வா, உன்னை அடிக்க மாட்டேன்.
இன்னைக்கு தாப்பா கச்சேரிக்காரங்களோட ஆடியோக்காரன் குமிஞ்சிட்டாங்க. எத்தனை பேரா? 35 பேராயா? ஒரு ஆளுக்கு 500 ரூபா வச்சாலும் அது எக்ஸ்ட்ராவில் காசு வருது. ஆறு அப்பா, இந்த ரோவினை சூம் பண்ணப்பா. ஆடியோக்காரன் பான் கேட்க போட்டேன்னா இன்னைக்கு மேக்கப்பு போட்டு உட்காந்து ஆடியோ பண்றாரு. உண்டை எல்லாம் போடுற வேட்டியை இறக்கி விடு.
எங்கடா அவன் மயன்?
என் மயன் ஓடிட்டான். ஆமா, மொட்டு தாத்தா மிஸ்டர் தின்னிக்கோழி. என்ன தப்பா சொல்லிவிட்டு நீ ஆள் வச்சு அடிக்க வர?
என்ன சும்மா வெத்தலை வெத்தலைன்னு சொன்னா அப்புறம் அடிக்க மாட்டாங்களா?
அப்படியா?
ம்.
யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
யார் கச்சேரி?
யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா?
யார் யார் வந்திருக்கா?
Sun TV problem, Vijay TV problem, K TV problem, குப்பத்தா ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
ah சுவாமி, அது பேர் ப்ராப்ளம் இல்லை.
எல்லாமே ப்ராப்ளம் தான்.
அவன் சொல்ல வந்துட்டாரு.
எங்கிட்ட திரும்பினாலும் ப்ராப்ளமாவே இருக்கடா.
சுவாமி, அது பேரு ப்ராப்ளம் இல்ல, பிரபலம்.
உளுந்த வடை வச்சாங்க, வெங்காய வடை, வாழைக்காய் பச்சி, மிளகா பச்சி. அந்த பலகாரம் எங்கே?
அது புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல வைக்குது.
அப்படியா?
ஆமா.
அது என்னது?
பிரபலம்.
பிரபலம் என்றால்?
பிரபலம் என்றால் புகழ்.
புகழ் என்றால்?
புகழ் என்றால் ஃபேமஸ்.
பேம்பஸா?
காதுக்குள்ள உள்ள கழட்டுங்க, காது கேட்காதா?
இன்னமா பேம்பஸ் போடுறீங்க?
இல்ல இல்ல.
சைஸ் எத்தனை?
இல்ல, அதெல்லாம் தெரியாது.
நான் சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க.
ஆ.
மாப்பிள்ளை தீவக்கு, ரோவின், நம்ம கேமராக்காரர் ரெண்டு பேர். ஆளு பூரா காணாம இன்னைக்கு வந்திருக்க பூரா முரட்டு சுத்தால இருக்கு. அந்த உள்ள ஒரு பிள்ளை கிடக்கு, நண்டுக்காலு கலை. அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு வந்ததுலேயே மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் சைஸு வந்து எஸ்ஸு எம்மு. எனக்கு சீதா, நந்தா, விக்கி, ஆரோனு, மாப்பிள்ளை சக்தி, மீரா பிள்ளை. நம்ம ஒரு அஞ்சாறு பேர்த்துக்கு வந்து டபுள் எக்ஸல். ஆனால் நம்ம டீமில் ட்ரிபிள் எக்ஸல் மூணு இருக்குவாரு, நாலு இருக்கு இன்னைக்கு. விஜயாத்தா, விக்கி, ஸ்ரீநாத். ஆனால் அது 4 எக்ஸல். எதுவும் போடுறதுல கோமணத்தோட வேலையை முடிச்சிடும். நல்ல மனுஷன். ஆனால் அவர் மோதிரம் பருவி அதுவே கோமணம் மாதிரி தான் இருக்குது. மறைச்சிக்கிற இப்படி வச்சாருன்னா எந்த தண்டியா மோதிரம் அரை கிலோமீட்டர் நடந்து வரும் போல மோதிரத்திலேயே.